எஸ்ஜேபியினுடைய தேசிய பட்டியல் மூலமாக பார்லமன்றம் நுழைந்த சிரேஷ்ட உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் பேருவளை தொகுதியினுடைய அமைப்பாளர் பதவியை சஜித் பிரேமதாசவிடம் கேட்டதன் காரணமாக இப்போது எஸ்ஜேபிக்குள் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. பேருவளை தொகுதியின் அமைப்பாளராக இப்போது முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் இஃப்திகார் ஜமீல் இருந்து வருகிறார். இந்த பதவிக்கு தன்னை நியமிக்குமாறு இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் சஜித்திடம் கேட்டதன் காரணமாக சஜித் இப்போது ஒரு குழப்பத்தில் சிக்கியிருப்பதாக தெரிகிறது. இது குடும்பங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை என்றும் எஸ்ஜேபியில் இருக்கின்ற சிலர் பேசிக் கொள்கின்றனர். இதற்கு பதிலளித்த சஜித் பிரேமதாச இம்தியாஸ் பாக்கிர் மாக்காரிடம், நான் பேருவளை தொகுதியினுடைய அமைப்பாளர் பதவியை தரவில்லை, பாணந்துறை தொகுதியினுடைய அமைப்பாளர் பதவியை தருகிறேன் என்று சொல்லி இருப்பதாக தெரிகிறது. இதற்கு இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், எனக்கு பாணந்துறை அமைப்பாளர் பதவி எனக்கு தேவையில்லை, எனக்கு பேருவளை தொகுதியினுடைய அமைப்பாளர் பதவிதான் எனக்கு வேண்டும் என்று சஜித்திடம் அடம்பிடித்ததாக தெரிகிறது. அப்படி பேருவளை தொகுதியினுடைய அமைப்பாளர் பதவி எனக்கு தராவிட்டால் என்னுடைய மகனுக்கு கண்டியினுடைய அமைப்பாளர் பதவி தர வேண்டும் என்று இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் சஜித்திடம் ஒரு கோரிக்கை வைத்திருப்பதாகவும் தெரிகிறது. எவ்வாறாயினும் கண்டி தொகுதிக்கு 2 முஸ்லிம்களை அமைப்பாளராக நியமிப்பதில் நடைமுறை சிக்கல் இருப்பதன் காரணமாக தன்னால் அதை தர முடியாது என்று சஜித் சொல்லியிருப்பதாகவும் தெரிகிறது. இதன் காரணமாக எஸ்ஜேபியினுடைய தேசிய பட்டியல் உறுப்பினராக மீண்டும் இம்தியாஸ் பாக்கிர் மாக்காருக்கு வழங்குவதற்கு சஜித் முடிவு எடுத்திருப்பதாகவும் கேள்விப்படுகிறோம். யார் என்ன பேசினாலும் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் என்பவர் ரணிலோடு அல்லது ரணிலினுடைய ஐக்கிய தேசிய கட்சியில் ஒருபோதும் இணைய மாட்டார் என்றும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள். ஏனென்றால் ரணிலுடன் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் ஒரு பரஸ்பர வெறுப்பை கொண்டிருப்பதாகவும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள். இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் போன்றவர்கள் இப்படி ரணிலோடு சேரக்கூடாது என்று ஒரு பலமான ஒரு முடிவில் இருந்தாலும் எஸ்ஜேபியில் இருக்கின்ற சில எம்பிக்கள் இப்போது ரணிலோடு சேருவதா இல்லையா என்ற நிலையில் ஒரு வேலிக்கு மேல் ஏறி நின்றாற்போல் இருப்பதாகவே தெரிகிறது. இவர்கள் எப்போது ரணிலோடு வந்து சேர்வார்கள் என்று கூட தெரியவில்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது எஸ்ஜேபிக்குள் சரத் பொன்சேகாவை உள்வாங்குவதற்கான சில பேச்சுவார்த்தைகள் நடந்திருப்பதாக தெரிகிறது. இதன் காரணமாகத்தான் திஸ்ஸாத்த நாயக்க சரத் பொன்சேகாவை சந்தித்திருப்பதாக தெரிகிறது. இந்த சந்திப்பின் போது சரத் பொன்சேகா கூறிய ஒரே விடயம்தான், நான் திரும்பவும் எஸ்ஜேபிக்குள் இணைய வேண்டும் என்றால் எனக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவி தர வேண்டும் என்று கேட்டிருப்பதாக தெரிகிறது. இன்னொரு பக்கம் எஸ்ஜேபிக்குள் இப்போது ரணிலையும் சஜித்தையும் ஒன்றிணைப்பதற்கான சில பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அதற்கு எஸ்ஜேபிக்குள் இருக்கின்ற சில உறுப்பினர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது. இதற்கு முன்னின்று செயற்படுபவர் ராஜித சேனாரத்ன என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். அதே போன்று சஜித் பிரேமதாச இப்போது பார்லிமன்றத்திலே சுயாதீனமாக இருக்கின்ற எம்பிக்கள், உதாரணமாக டலஸ் அழகப்பெரும, சரித்த ஹேரத் போன்ற சுயாதீனமாக இருக்கின்ற எம்பிக்களோடு தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இவர்களை எஸ்ஜேபிக்குள் சேர்ப்பதற்கான முன்னெடுப்புகளை சஜித் பிரேமதாச செய்து வருவதாகவும் தெரிகிறது. அதே போன்று சிங்கள பௌத்த வாக்குகளை தன் பக்கம் இன்னும் எடுத்துக்கொள்வதற்காக சம்பிக்கையையும் எஸ்ஜேபிக்குள் சேர்த்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளையும் சஜித் பிரேமதாச செய்து வருவதாக தெரிகிறது. ஒருவேளை ராஜித எஸ்ஜேபியிலிருந்து விலக்கி ரணிலோடு சேர்வார் என்றால் அவருடைய அந்த இடத்தை நிரப்புவதற்காக, அந்த இழப்பை நிரப்புவதற்காக ரொசான் ரணசிங்கம் மற்றும் தயாசிரி ஜெயசேகரி ஆகியோரை இதற்குள் எஸ்ஜேபிக்குள் இணைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளிலும் சஜித் பிரேமதாச ஈடுபட்டு வருவதாகவும் கேள்விப்படுகிறோம்.